காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவேற்காடு நகர கழகம் சார்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருவேற்காடு நகர கழக செயலாளர் எஸ் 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 குமார் அவர்கள் ஏற்பாட்டில் அவரது தலைமையில் திருவேற்காட்டில் நடைபெற்றது. அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும், அதிமுக முன்னாள் மாநில இளைஞரணி செயலாளரும், அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி. அலெக்சாண்டர் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் திரைப்பட நடிகையும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளருமான கௌதமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்திற்கு வருகை தந்த நடிகை கௌதமி அவர்களுக்கு அப்பகுதி பெண்கள், தாய்மார்கள் உற்சாக வரவேற்பு வழங்கி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இக்கூட்டத்தில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும், தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் வாரிய தலைவருமான ஆதி ராஜாராம் அவர்களும், அதிமுக அமைப்பு செயலாளரும், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான ப. பெஞ்சமின் அவர்களும், அதிமுக மாநில சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான எஸ். அப்துல் ரஹீம் அவர்களும், அதிமுக கழக அமைப்பு செயலாளர் திருவேற்காடு ப. சீனிவாசன் அவர்களும் மற்றும் அதிமுக மாநில பாசறை துணை செயலாளர் எஸ் பி ஆர் கிஷோர், அதிமுக மாநில மருத்துவ அணி இணை செயலாளர் டாக்டர் எம் ராமசாமி, அதிமுக கழக செய்தி தொடர்பாளரும் அதிமுக மாவட்ட இலக்கிய அணி செயலாளருமான ஆவடி குமார் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினர். ஆவடி தெற்கு பகுதி கழக செயலாளர் ஆவடி சங்கர், ஆவடி மேற்கு பகுதி கழக செயலாளரும் ஆவடி மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான P T M S A Prakash, Avadi வடக்கு பகுதி கழக செயலாளர் ஆர் சி டி ஹேமேந்திரன், திருநின்றவூர் நகர கழக செயலாளர் டி ராஜேந்திரன், பூவை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் காட்டுப்பாக்கம் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான கே ஜி டி கௌதமன், திருவேற்காடு நகர கழக நிர்வாகிகள் A D Chandran, J Sudamani, A Reena, T S S Siva, V Sampath, N Vijayalakshmi, M Prabhurajan, G Kumar, P Chandrasekaran, P S Raja, Thiruverkadu வட்டக்கழக செயலாளர்கள் S Gautham, M Bharath, G Shankar, T Gnanamuthu, S Manivannan, A J Santhosh Santosham, M Kumar, R Sekar, G Yoganandam, R Velayutham, T E Thirumalai Raja, L Bhaskaran, T T Mariappan, M K R Arulkumar, S Kumar, Y Subramanian, P Sundarraj ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். மாவட்ட கழக அவைத்தலைவர் சிந்து உத்தமராஜ், மாவட்ட கழக இணை செயலாளர் ஆர் இந்திராணி, மாவட்ட கழக துணை செயலாளர்கள் முகப்பேர் பாலன், ஜே தேவகி, மாவட்ட கழக பொருளாளர் வி கே ரவி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கோலடி டி மகேந்திரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எல் என் சரவணன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் எம் டி மைக்கேல்ராஜ், மாவட்ட மகளிரணி செயலாளர் வனிதா சாக்ரடீஸ், மாவட்ட மாணவரணி செயலாளர் எஸ் டேவிட் ராஜன், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் கே தினேஷ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் டி ஹரிவரசன், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் எஸ் ஜான் பீட்டர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பி பத்மநாபன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் எஸ் பாஸ்கர், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் எஸ் லட்சுமையா, மாவட்ட மீனவரணி செயலாளர் எம் ரமேஷ், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் பி காந்தி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எஸ் பிரபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் மலையராஜன், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் ஓசிஎஃப் செல்வம், தலைமை கழக பேச்சாளரும் வட்டக்கழக செயலாளர் செயலாளருமான மதுரை ஆறுமுகம், தலைமை கழக பேச்சாளர் அமிதாபானு, அதிமுக முன்னாள் மாவட்ட மாணவரணி தலைவர் Avadi lion S K S Murthy உள்ளிட்ட பலர் பங்கேற்ற இக்கூட்டத்தில் பொதுமக்கள், பெண்கள், தாய்மார்கள் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அதிமுக திருவேற்காடு பதினோராவது வார்டு வட்டக்கழக செயலாளர் டி இ திருமலை ராஜா அவர்கள் நன்றி கூறினார்.
மாபெரும் பொதுக்கூட்டம் நாள் இருபத்தஞ்சு ரெண்டு இருபத்தஞ்சு.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவேற்காடு நகர கழகம் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு, இடம் திருவேற்காடு மகாலட்சுமி நகரில். முன்னிலை வி அலெக்சாண்டர் அவர்கள்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவேற்காடு நகர கழகத்தின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர், சேலத்து சிங்கம், தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் இன்றும் இதய தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவினுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் ஆவடி தொகுதி கழகத்தின் சார்பிலே சீரோடும் சிறப்போடும் இங்கே கொண்டாடப்பட்டிருக்கின்றோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட திருவேற்காடு நகராட்சியில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற திருவேற்காடு நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ட்ரிபிள் குமார் அவர்களே.
ஆக சாதனைகளை எல்லாம் செய்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. இங்க இருக்கிற ஏழை தாய்மார்கள், இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் உங்கள் வீட்டிலே மனசாட்சியை தொட்டு பாருங்க. புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டம் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பெண்களிடத்திலே, பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே கருவறையிலே இருந்து கல்லறை செல்லுகின்ற வரை உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை புரட்சி தலைவி அம்மாவின் திட்டம் உங்கள் வீடு தேடி வந்திருக்கும். உண்டா இல்லையா? அப்பேற்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இன்றைக்கு எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறோம்.
திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் ஆவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவேற்காடு நகராட்சியிலே நடைபெறுகின்ற மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்து எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொல்லி மறைந்து தமிழக மக்களின் நெஞ்சங்களில நீக்கமர நிறைந்திருக்கின்ற இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நன்னாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற திருவேற்காடு நகர கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் ட்ரிபிள் எஸ் குமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை நகர செயலாளர் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் முன்னாள் அம்பத்தூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய வி அலெக்சாண்டர் அவர்களை, பொன்மனத்தாய் புரட்சி தலைவி அம்மாவினுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை சீரோடும் சிறப்போடும் நம்முடைய பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க இங்கே நடைபெற்று, அம்மாவின் பிறந்த நாள் என்றாலே பிறருக்கு நலத்திட்டங்களையும் பிறர் பயன்பெறுகின்ற வேளை உதவிகளை செய்கின்ற ஒரு பிறந்த நாள் தான் புரட்சி தலைவி அம்மாவினுடைய பிறந்த நாள். அப்படிப்பட்ட பிறந்த நாளிலே இங்கே நீங்கள் எல்லாம் வந்து அம்மாவின் புகழுக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற உங்களெல்லாம் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சான நன்றிய நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திலே தன்னை புரட்சி தலைவருக்கு பிறகு ஒரு மகத்தான தலைவர் என்று நிரூபித்து தமிழகத்திலே அசைக்க முடியாத ஒரு தலைவர் என்று இன்றைக்கு நரேந்திர மோடியே புரட்சி தலைவர் அம்மாவை புகழ் பாடுகிறார் என்று சொன்னால், இன்றைக்கு அம்மாவின் பெயரை வைத்து தான் மற்ற கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மாவின் பிறந்த நாள் என்று சாதாரண பிறந்த நாள் இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களே, கழகத்தினுடைய மாவட்டத்திலே புரட்சி தலைவி அம்மாவின் பிறந்த நாளை சீரோடும் சிறப்போடும் மற்றவர்கள் பயன்பெறுகின்ற வகையில பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த நல்ல நிலவில அம்மாவின் ஆட்சியை இன்றைக்குமே பொதுமக்கள் எண்ணி பார்க்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொம்மை முதலமைச்சர் ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற முதலமைச்சர் அம்மாவின் அற்புதமான திட்டங்களை இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சராக இருக்கும் போது தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தார்கள். தாலிக்கு தங்கம் என்கின்ற அற்புதமான திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு வந்திருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் அம்மாவுடைய திட்டங்கள் எல்லாம் முடக்கி இன்றைக்கு அம்மா அம்மாவுடைய மருத்துவ மருத்துவத்தை இன்றைக்கு அவர் இன்றைக்கு ஏதோ அற்புதமாக இன்றைக்கு துவங்குவது என்று இன்றைக்கு அம்மா மருந்தகத்தை ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற ஒரு பொம்மை முதலமைச்சர் இன்றைக்கு தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்றார். எப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை இந்த நாடு பெற்றுகிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை இன்றைக்கு பள்ளியிலிருந்து கல்லூரி வரை முதியோர் வரை இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் போக்க வேண்டும். மீண்டும் தமிழகத்தில் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியும் அதை கட்டிக்காத்த புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியும் மீண்டும் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் தமிழ அமைவதற்கு இந்த ஆவடி சட்டமன்ற தொகுதியில் திருவேற்காடு பகுதியில் இருக்கின்ற வாக்காளர்கள் எல்லாம் மீண்டும் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தில் முதலமைச்சராக வர வேண்டும் வர வேண்டும் கூறி நேரத்தின் அருமை கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் கழகத்தின் காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற இனிய நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனது வாழ்நாளிலே தனது கடைசி சொட்டு ரத்தம் இருக்கின்ற வரை இந்த நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுடைய நலனுக்காகவும் இன்றைக்கு உழைத்து இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர்களாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னத தலைவியினுடைய பிறந்த நாளைத்தான் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஆனாலும், இன்றைக்கு எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை மறக்காமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயமும் மாணவர் சமுதாயமும் என்றென்றைக்கும் மறவாமல் புரட்சி தலைவி அம்மா அவர்களை புகழ் பாடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலம் குறிப்பாக தாய்மார்களுக்கென்று ஒரு முதலமைச்சர் இருந்தார் என்று சொன்னால் அதுதான் நம் இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். காரணம், உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செய்திராத எண்ணற்ற பல திட்டங்களை குறிப்பாக தாய்மார்களுக்கென்று செய்த தலைவியாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தமிழகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு தலைவி புரட்சி தலைவி அம்மா. அம்மா என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவி புரட்சி தலைவி அம்மா. காரணம், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்துல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இல்லத்திலும், அது அதிமுக தொண்டனாக இருக்கலாம், ஒரு சாதாரண பொதுமக்களாக இருக்கலாம், ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவராக கூட இருக்கலாம், அவருடைய இல்லங்களில் புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டத்தை பயன்பெறாத குடும்பமே இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. காரணம், புரட்சி தலைவி அம்மாவுடைய திட்டம் மிக்சி, ஃபேன், கிரைண்டர். அதே போன்று திருமணமாகக்கூடிய அந்த தாய்மார்களுக்கு திருமண உதவித்தொகையாக இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரமும் தாலிக்கு ஒரு சவரம் தங்கமாக வழங்கிய தங்க தலைவி புரட்சி தலைவி அம்மா. அதே போன்று மாணவர் சமுதாயம், படிக்கின்ற மாணவர் சமுதாயத்திற்கு பதினான்கு வகையான திட்டங்கள், பாட புத்தகம், நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், கிரையான்ஸ், அதை சுமந்து செல்லக்கூடிய புத்தக பை, நான்கினை சீருடைகள். இதற்கு மேலாக தூரத்தில் சென்று கல்வி பயில வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு விலை இல்லாமல் பஸ் பாஸ், விலை இல்லாமல் சைக்கிள், இதற்கும் மேலாக அறிவு பசியை போக்கக்கூடிய அறிவாயுதமாக திகழக்கூடிய லேப்டாப் வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா. இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளம் அமைத்து தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. காரணம், இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்ல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பள்ளி கல்வித்துறைக்காக ஒதுக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி புரட்சியை, ஒரு காலத்துல கேரளா தான் கல்வியில உயர்கல்வியில படிக்கக்கூடிய அந்த ரேஷியோ என்று சொல்வார்கள். ஆக அப்படிப்பட்ட நிலையில் இருந்த தமிழகத்தை இன்றைக்கு உயர்த்தி காட்டிய பெருமைக்கு சொந்தக்காரர் நம் இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா.
முகிலோடும் விளையாடும் விலைவாசின்னு நம்ம ஆட்சி காலத்துல கருணாநிதி கவிதை பாடினார். இன்னைக்கு விலைவாசி அந்த விண்ணையும் முகிலையும் தாண்டி ராக்கெட் வேகத்திலே செவ்வாய் கிரகத்தை நோக்கி அமெரிக்கா விட்ட ராக்கெட்டோடு போட்டி போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது. விலைவாசி விண்ணை முட்டுக் கொண்டிருக்கிறது. கேட்டா அவன் என்ன சொல்றான்? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்றான். சொம்ப வச்சுட்டு அண்டாவை திருடுற ஆட்சி இந்த ஆட்சி. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மின்சார கட்டணத்தை ஏத்திட்டான், சொத்து வரியை ஏத்திட்டான், கரண்ட் வருடா வருடம் ரிஜிஸ்ட்ரேஷனை ஏத்திட்டான், கட்டுமான பொருட்கள் சிமெண்ட் ஜல்லி செங்கல் எல்லா விலையும் ஏத்திட்டான், கட்டுமான தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அத்தியாவசிய பொருட்கள் அத்தனையும் ஏத்திட்டான். குப்பைக்கு கூட வரி போட்டாங்க. குப்பைக்கு வரி போட்ட ஆட்சி இந்த ஆட்சி. இன்னும் இவன் போடாத வரி நாம் சுவாசிக்கின்ற இந்த காற்றுக்கு தான் இன்னும் இவன் வரி போடல. விட்டா அடுத்து அதுக்கும் வரி போட்டுடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. நாலு வயசு சிறுமிக்கும் பாதுகாப்பில்லை, எழுபது வயது முதிய பெண்மணிக்கும் பாதுகாப்பில்லை. பாலியல் பலாத்காரங்கள் டெய்லி வந்துட்டே இருக்கு.
டெய்லி இன்னைக்கு எங்கேயோ நடக்குதுன்னு நீங்க நினைக்கலாம், நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கும் நடக்கலாம். இந்த ஆட்சி தொடர்ந்து நடைபெற்றால் நம்ம நமக்கும் எங்கேயோ இருக்கிற சூழ்நிலை நமக்கும் வந்து சேரும். போதை கலாச்சாரம், யாரா போதையை விற்கிறான்னா, போதை பொருட்களை விற்கிறான்னா திமுக காரன் தான் முக்காவாசி இருக்கிறான். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. ஒரு காலத்துல ஸ்காட்லாந்தின் காவல்துறைக்கு இணையாக இருந்த தமிழ்நாட்டு காவல்துறை இன்னைக்கு காவல்துறையில் இருக்கிற போலீஸ்காரனே கஞ்சா விற்கிறான், பிராத்தல் பண்றான், வழிப்பறி பண்றான், எல்லாம் பண்றான். ஏன்? எல்லாத்திலையும் திமுக காரன் மூக்க விடுறதால நம்மளை யார் என்ன பண்ண முடியும்னு இன்னைக்கு போலீஸ்லயே நிறைய பேர் இந்த தப்ப பண்றான். கருப்பு.
இருபேரு காவல் தெய்வங்களான பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களையும், மகத்தில் பிறந்து அகிலத்தில் ஆண்ட இதய தெய்வம் தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் வருங்கால முதலமைச்சருமான புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த சிறப்பான அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தினை சிறப்போடு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் எஸ் எஸ் குமார் அவர்களையும், இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி அலெக்சாண்டர் அவர்களையும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த தேர்தலுக்கு திமுக தலைவர்கள் உங்க முன்னால வந்து நின்று சில வாக்குறுதிகளை செய்தார்கள். ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை செய்தார்கள். அந்த வாக்குறுதிகளை ஒரு சிலது நம்ம கொஞ்சம் நினைவுபடுத்திக்கிட்டு அதை பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம். முதல் முதல்ல ஒரு வாக்குறுதி செஞ்ச பிறகு அந்த ஆட்சி அமைச்சு அந்த பதவிக்கு வந்த பிறகு செஞ்ச வாக்குறுதிகளை மக்களுக்காக செய்ய வேண்டிய அந்த வேலைகளை உடனடியாக ஆரம்பிக்கணும். ஆமாவா இல்லையா? ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு. அந்த ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகள்ல எத்தனை ஒரு அவங்க வந்து நிறைவேற்றி வச்சிருக்காங்க? மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் விடிய ஆட்சியில எத்தனை வாக்குறுதிகளை இன்றைக்கு தமிழக மக்களுக்காக நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க?
இருபது சதவீதம் கூட இல்லை. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாங்க தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல நிறைவேற்றி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பச்சை பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். கணக்கு ரொம்ப இடிக்குதுங்க. பல விஷயங்கள் அவருடைய கணக்கு இடிக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுல எங்க இடிக்குதுன்னா, ஐநூத்தி இருபத்தைந்து வாக்குறுதிகள்ல ஐம்பத்தைந்து வாக்குறுதிகள் மத்திய அரசுக்கு சம்பந்தப்பட்டது. அவங்க கிட்ட நாங்க கொண்டு போய் அவங்க கிட்ட முறையிட்டு தான் இதை வந்து நாங்களை எங்களால உறுதி செய்ய நிறைவேற்ற முடியும் அப்படிங்கறத சொல்லி அந்த ஐம்பத்தைந்து வாக்குறுதிகளை உள்ளிட்டு தொண்ணூறு சதவீதம் அவங்க நிறைவேற்றி கொடுத்துட்டாங்களாம். கணக்கு சரியில்லாதது மட்டும் இல்லாம பச்சை பொய். ஒரு சில வாக்குறுதிகள் வந்து நம்ம நீட்டு தேர்வை ரத்து செய்வோம், ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து போட்டு அதை ரத்து செய்வோம் அப்படிங்கறது சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? இந்த நீட்டு தேர்வையோடைய தேவை என்ன? நம்மளுடைய மக்கள் குழந்தைங்க மருத்துவ படிப்பு படிக்கணும்னா இந்த நீட்டு தேர்வை எழுதி அதுல ஒரு இடம் பெற்று மருத்துவ கல்லூரியில சேர்ந்து படிக்கலாம். இந்த நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாது, இதை அகற்ற முடியாது அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்துல ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உங்ககிட்ட பொய்யா சொல்லி நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே அந்த நீட்டு தேர்வை நாங்க ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்தது வேற. என்ன சொன்னாங்க? உங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் நீட்டு தேர்வைக்கு தகுதி இல்லை, உங்க பிள்ளைகளுக்கு நீட்டு தேர்வை எழுதி பாஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு திமுகவின் தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் போய். அப்புறம் வேலை வாய்ப்பு பத்தி சொல் பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள நீர்நிலையும் இயற்கை வளங்களையும் தமிழ்நாட்டின் இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு தேடும் அனைவருக்கும் எழுபத்தி ஐந்தாயிரம் வேலைகள் வந்து உருவாக்கி தருவார் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான வாக்குறுதி. இது நடந்ததா இல்லையா அப்படிங்கறத நான் உங்ககிட்ட கேட்கவே தேவையில்லை. ஏன்னா இதை பத்தி யாருக்கும் ஞாபகம் இல்லை. அவங்களும் கூட ரொம்ப சுலபமா ரொம்ப நைஸா அதை மறைச்சிட்டாங்க. எழுபத்தைந்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பாங்க.
I A S, I P S, I F S, group one, group two இந்த மாதிரி எத்தனையோ தேசிய அரசுக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள், மிக பெரிய பொறுப்புள்ள வேலைகள் நம்ம குழந்தைங்க படிக்க வைக்கிறதுக்கு அத்தனை பயிற்சி மையங்கள் வந்து நாங்க பல இடங்கள்ல நாங்க திறந்து நம்மளுடைய இளைஞர்களுக்கு அவ்வளவு உதவி செய்வோம் அப்படிங்கிற இன்னொரு வாக்குறுதி. அதாவது சென்னை, மதுரை, திருச்சி, கோவை, சேலம், நெல்லையில் இந்த மாதிரி பயிற்சி மையங்களை அமைப்போம் அப்படிங்கிறாங்க. செய்யல. ஏன் செய்யலைன்னு கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. நீட்டு தேர்வை எழுதி பாஸ் பண்ண முடியாத, மருத்துவ படிப்பு படிக்க தகுதி இல்லாத குழந்தைங்களுக்கு நம்ம நாட்டோடைய, நம்ம தேசத்தோடைய மிகப்பெரிய பொறுப்புகளை ஏற்று, அதாவது காவல்துறையிலையும் ஐஏஎஸ் அதாவது கலெக்டர் வேலைக்கும் இந்த மாதிரி எத்தனையோ பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு உங்களுடைய குழந்தைங்க லாயக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பேசுறது, ஆமா, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என் மீது இவ்வளவு நம்பிக்கை கொண்டு இவ்வளவு மிகப்பெரிய பொறுப்பை என் கையில் ஒப்படைச்சிருக்கார். இந்த பொறுப்பை நிறைவேற்றுறதுக்காக என்னுடைய அத்தனை முயற்சிகளும் என்னுடைய மூச்சிருக்கும் வரை நான் நான் முயற்சி செய்வேன், நான் உழைப்பேன் அப்படிங்கிறது ஒரு விஷயம், ரொம்பவே முக்கியமான விஷயம். இத்தனை விஷயங்கள் வந்து நான் ஒண்ணு ஒண்ணா உங்ககிட்ட எடுத்து சொல்றதுக்கு காரணம், நான் வந்து உங்களை ஒருத்தியாக, உங்களை போல ஒரு தாயாக, உங்களை போல ஒரு பெண் குழந்தைய வளர்த்த தாயாக, அந்த குழந்தைக்காக கனவு கண்டு பயந்து கவலைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு தாயாக, ஒரு பெண்ணாக உங்களிடம் இன்னைக்கு நான் இத்தனை விஷயங்களும் பகிர்ந்துக்கு வந்திருக்கிறேன். தயவு செய்து காது கொடுத்து மனசை விட்டு கேளுங்க என்னுடைய வார்த்தைய. ஏனென்றால் வாக்கு உங்ககிட்ட கேட்கும் போது அந்த வாக்கு கேட்கிற அரசியல் தலைவர்களுக்கும் அந்த வாக்கு அளிக்கிற உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் நடக்கு நடக்க வேண்டி இருக்கு. அது என்ன ஒப்பந்தம்னா, அவங்க உங்ககிட்ட வந்து உங்களுடைய வாக்கு எங்க கிட்ட கொடுங்க, எங்களை தேர்ந்தெடுத்துக்குங்க, அதுக்கு பதிலா உங்களுடைய அத்தனை தேவைகளும் நாங்க பூர்த்தி செய்வோம், உங்களுடைய அத்தனை கடமைகளும் நாங்கள் பூர்த்தி செய்வோம். உங்களுக்கான அத்தனை உரிமைகளும் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்ப்போம் அப்படிங்கிற வாக்குறுதி, உங்களுடைய நம்பிக்கையை கேட்டு உங்களுடைய வாக்கு கேட்குறாங்க. இந்த ஐநூத்தி இருபத்தைந்து வாக்கு வாக்குறுதிகள் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு வந்து அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம். இதுக்கு முன்னால அண்ணன் சொன்ன மாதிரி அது அதுல இருக்கிற பொய்யெல்லாம் கேட்கும்போது ஒரு விதத்துல சொல்றது வந்து அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கிறதுனால அதனால நம்ம நீங்க தினசரி வாழ்க்கையில எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குங்க அப்படிங்கிறது உணர்றது இல்லை மறந்துடுறது கொஞ்சம் சுலபமா இருக்கும். தயவு செய்து இதனுடைய கடினமான விளைவுகள் வந்து மறந்துடாதீங்க. இத்தனை காலமாக கண்ணு சிமிட்டாம செயல்பட்டு இருக்கிற இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் உங்களுக்கு வேணுமா? பேச்சுக்கு பேச்சு பொய்ய சொல்லும் திமுக அரசாங்கம், பேச்சுக்கு பேச்சு பொய்ய சொல்லும் தாய்மார்களை நான் அம்மான்னு சொல்லி அழைக்க அழைக்கிறேன். அமைச்சராக இருந்து அந்த ஆட்சியை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு நீங்க தேர்ந்தெடுத்தாதான் தமிழ்நாட்டுக்கு உண்மையான விடியல் கிடைக்கும். இன்றைக்கு நீங்க எல்லாரும் அனுபவிச்சிருக்க இந்த வலியும் வேதனையும் அந்த தாய் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மனசுல இருக்கிற வலிய வேதனையும் அவங்க வேற வார்த்தைகளை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஆமாமா, என் மனசுல அவ்வளவு வலி இருக்கு.
டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவினை திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும்.
நிலவர பணிகள் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.